சமாத்மா அப்படின்னு பேர் கொடுக்குறார். சமாத்மா அப்படின்னா தன்னுடைய பக்தர்கள் கிட்ட என்னைக்குமே என்ன பண்றது கிடையாது, அவர் ஏற்றத்தாழ்வு பார்ப்பதே கிடையாது. யார் வந்தாலும் எல்லாத்தையும் சமானமா நடத்தக்கூடியவர். அது வர்றது குரங்கா இருந்தாலும் சரி, ஒரு பறவையா இருந்தாலும் சரி, ராட்சசனா இருந்தாலும் சரி, ஒரு வேடுவனா இருந்தாலும் சரி, ஒரு சாதாரண இடைப்பெண்ணா இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் எப்படி தான் பார்ப்பாரா அவரு? சமமா பார்ப்பாரா. இதுக்கு பேர் தான் சௌஷீல்யம் அப்படின்ற குணம் சொல்றார். தான் எப்படி உயர்ந்தவனா இருந்தாலும், வரவர் எவ்வளோ தாழ்ந்தவரா இருந்தாலும் எல்லாரையும் சமமா பார்க்கக்கூடிய விஷயம் தான் எங்கன்னு சொல்றாரு, சௌஷீல்யம் அப்படின்ற குணத்தை சொல்றாரு. சமாத்மா அப்படின்னு பேர் கொடுக்குறார். ஸோ பகவான் என்ன பண்ணார் அப்படின்னா, சமோகம் சர்வபூதேஷு நமே துவேஷோஸ்தி ந பிரியஹ ஏ பஜந்தி து மாம் பக்தியா மயி தே தேஷு சாப்பியகம். கிருஷ்ணர் சொல்றார் இல்லையா, எல்லார்கிட்டும் எப்படி இருப்பேன், சமமா இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஆனாலும் கிருஷ்ணர் ஏன் அசுரர்களை கொல்ற மாதிரி தெரியுது? கிருஷ்ணர் ஏன் வந்து தேவர்களை மட்டும் காப்பாத்துற மாதிரி தெரியுது? கிருஷ்ணர் ஏன் பக்தர்களை மட்டும் பாதுகாக்கிறார், அபக்தர்களை விட்டுறார் இல்லையா? கிருஷ்ணர் ஏன் பாண்டவர்களை காப்பாத்துறார், கௌரவர்களை விட்டுட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. ஸோ இது வந்து பகவானுடைய குற்றம் கிடையாது, நம்முடைய குற்றம் தான். நாம் கண்ணாடி முன்னாடி போய் நின்னோம் அப்படின்னா, கண்ணாடி முன்னாடி போய் நின்றுட்டு நீங்கள் சிரிச்சிங்கன்னா அது என்ன பண்ணும்? சிரிச்ச முகத்தோட காட்டும். நீங்கள் போய் உருன்னு பார்த்தீங்கன்னா அது உருன்னு தான் பார்க்கும். ஒருத்தன் கேள்வி கேட்க முடியாது, அது என்னது, அவன் பார்த்தா மட்டும் சிரிக்குது, நான் பார்த்தா உருன்னு முறைக்குது அப்படின்னா நீ பார்க்கறதுல இருக்கு இல்லையா? நீ சிரிச்ச முகத்தோட பார்த்தா அதுவும் சிரிச்ச முகத்தோட உனக்கு திருப்பி காட்டும். நீ உருன்னு கோத்தா காட்டினா அதுவும் என்ன பண்ணும், உன் மேல கோத்தை தான் காட்டும். அது போல பகவானிடம் நம்ம எப்படி போய் சேர்றோமோ, ஏதாமா பிரபத்தியந்தே தாம் ததைவ பஜாமியகம் அப்படி கிருஷ்ணர் சொல்றார். நீ என்கிட்ட எப்படி வந்து சேர்றையோ அதற்கு தகுந்தால் போல தான் என்ன பண்றேன், நான் பிரதிபலன் கொடுக்குறேன். கற்பக வருஷம் மரத்துக்கீழே போய் உட்காந்துக்கிட்டு எனக்கு செல்வம் வேணும் கேட்டா செல்வத்தை கொடுக்கும். ஐயோ நான் தனியாக உட்காந்துருக்கனே, யாராவது வந்து என்னை அடிச்சு தூக்கிட்டு போயிடுவாங்களோ, சாகடிச்சிருவாங்கன்னு நினைச்சா சாகடிச்சிடும். அப்போ இங்கே கற்பக விருஷம் தப்பா, உன் மனசு தப்பா? மனசு தான் தப்பு. அதனால நம்ம என்ன பண்றோம், குருவுக்கு போறதுக்கு முன்னாடி, குரு கிட்ட பகவான் கிட்ட போறதுக்கு முன்னாடி குரு மூலியமா போறோம். ஏன்னா குரு என்ன பண்ணுவார் அப்படின்னா, நம்முடைய எண்ணத்தை என்ன பண்றார், முதல்ல தூய்மைப்படுத்துறார், சொல்லி அனுப்புறார். டே மண்டு, அங்க பகவான் மண்டு போயிரு, நின்னுட்டு என்ன பண்ணாத, பைத்தியக்காரத்தனமா இது வேணும் அது வேணும் போய் கேட்காத, முட்டாள்தனமா கேட்காத, என்ன கேட்கணும் நான் சொல்லி கொடுக்குறேன், அங்க போய் அதை கேளு சொல்லிட்டு என்ன பண்ணார், நம்மளை ட்ரைன் பண்ணி அனுப்புறார். நம்முடைய சிஷ்யர்களை ட்ரைன் பண்ணி குரு அனுப்புறதுனால தான் நம்ம என்ன பண்றோம், என்னைக்குமே குரு மூலியமா போகணும் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸோ இப்படிப்பட்டவன் தான் சமாத்மா அப்படின்னு பேர் கொடுக்குறார். எல்லாருக்கிட்டையும் சமமா இருப்பாராம். ஹோய். ஸோ என்ன ஆகுது, பகவான் வந்து தூதுவனா வரார். ஸோ தூதுவனா வரும்போது என்ன பண்றான், துரியோதனன் வந்து 100 பேரை வச்சு கைது பண்ண வந்தான் இல்லையா, அங்கேருந்து போயிட்டார். போயிட்டதுக்கப்புறம் போர் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. முடிவு பண்ணதுக்கு அப்புறம் இப்போ வந்து இன்வைட் பண்ணும், போருக்கு வந்து கூப்பிடணும், வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு கூப்பிடணும்.
ஸோ கிருஷ்ணர்கிட்ட துரியோதனன் கேட்குறான், கிருஷ்ணா நான் எப்போ வரணும் சொல்லி கேட்குறான். நீ வந்து இந்த துவாதசி எப்போ என்னை வந்து பாரு சொல்லி எழுதி அனுப்பிச்சிட்டார். அர்ஜுனன் கேட்குறான், நான் எப்போ வரணும் அப்படின்னு கேட்குறான். இந்த துவாதசி வந்து பாரு சொல்லி அனுப்பிச்சு வச்சான். ரெண்டு பேரும் கரெக்டாக துவாதசினிக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. வந்து பார்த்தா கிருஷ்ணன் தூங்கிட்டு இருக்கான். தூங்கிட்டு இருந்தா முதல்ல துரியோதனன் வந்தான். வந்து பார்த்தான், எங்கே உட்காருதுன்னு யோசிச்சான். இவன் காலுக்கு இல்லையா உட்கார், நம்ம தலையெழுத்து சொல்லிட்டு என்ன பண்ணான், போய் தலை பக்கத்தில் உட்காந்துட்டான். அர்ஜுனன் வந்தான், வந்து கிருஷ்ணனுடைய பாத்துக்களை உட்காந்துட்டான். கிருஷ்ணருக்கு எல்லாமே தெரியும், ரெண்டு பேரும் வந்ததும் தெரியும். தூங்குற மாதிரி நடிச்சிட்டு இருக்கார். அப்புறம் மெதுவாக கண்ணை திறந்து பார்க்குறாரு. நேராக யாரெல்லாம் தெரியுது? அர்ஜுனன் தெரியுது. அடடே வந்தாச்சா, அப்பயே வந்தாச்சா, ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? நிறைய பேர் கேட்பாங்கல்ல, உள்ளே உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்புறம் திடீர்னு வந்து கேட்பாங்க, ஓ ரொம்ப நேரம் ஆச்சா வந்து அப்படின்னு சொல்லி கேட்பாங்களா. அது போல கேட்குறான், வந்துட்டீங்களா, ரொம்ப நேரம் ஆச்சான்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் துரியோதனன் நான் தான் முதல்ல வந்தேன் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி கேட்குறான். எனக்கு அதெல்லாம் தெரியாதப்பா, நான் ஃபஸ்ட்டு பார்த்ததை வந்தான் அவங்க ஏதாவது ஆப்ஷன் கொடுப்பேன் சொல்லி கேட்குறான். இல்லை நீ எனக்கு தான் கொடுக்கணும். அர்ஜுனன் விட்டு கொடுத்துட்டான், அவனுக்கே கொடுன்னு சொல்லி கொடுத்துட்டான். அப்போ கிருஷ்ணன் சொன்னான், என்கிட்ட ரெண்டு தான்ப்பா இருக்குது, ஒன்று என்னுடைய சைன்யம் எல்லாம் இருக்குது, இன்னொன்று ஒன்றும் இல்லாத நான் இருக்கேன், எது வேணுமோ நீங்கள் எடுத்துக்கோங்க. சொன்னவொடனே என்ன பண்ணா துரியோதனன், ஏன்னா சைன்யத்தை கொடு சைன்யத்தை கொடுன்னு சொல்லி சொல்லிட்டான். எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டான். இங்கே அர்ஜுனன் வந்து என்ன, கிருஷ்ணா நீ மட்டும் வந்தா போதும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். துரியோதனன் சந்தோஷமா போயிட்டான். அப்பா நம்மளுக்கு நல்லா வேலை நல்லா கிடைச்சிருச்சான்னு சொல்லிட்டு சந்தோஷமா போயிட்டான். கிருஷ்ணா திட்டுறான், ஏண்டா லூசு, உனக்கு கொஞ்சோட புத்தி இருக்கா, சைன்யத்தை கேட்டு வாங்க வேண்டியதாண்டா, என்ன கேட்டு என்னடா பிரயோஜனம், தான் சண்டையை போட மாட்டேனே சொல்லி கேட்குறான். கிருஷ்ணா சைன்யத்தையே கொடுத்து போய் தொலை அப்படின்னு சொன்னா அவன் உருப்பட மாட்டான் இல்லையா? நீ சும்மா வந்து நின்றுட்டு இருந்தா போதும், எங்க நீ இருக்கியோ அங்கே வெற்றி கண்டிப்பா என்கிட்ட கிடைக்க போகுது, அதனால நீ இருந்தா போதும் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி சொல்றாளாம். இங்க நம்ம சமபுத்தியை பார்க்கணும். கிருஷ்ணன் நினைச்சா என்ன பண்ணிருக்கலாம், இப்ப துரியோதனை கைது பண்ணிருக்கலாம் இல்ல, அவன் ஊருக்கு தானே வந்திருக்கான், துரியோதனன் தனியாக தானே வந்திருக்கான், டேய் பிடிச்ச அவனை தூக்கி உள்ள போடுறா, வேலையெல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் அவன் ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லி உள்ள போட்டிருக்கலாம், சண்டையே முடிச்சிருக்கலாம். அதெல்லாம் பண்ணல. இங்க வந்தவனுக்கு தன்னை கைதி பண்ணணும்னு நினைச்சவனுக்கு என்ன பண்ணான் கிருஷ்ணர், அவனுடைய சைன்யத்தையே கொடுத்து அமிச்சான். இதுதான் சமாத்மா அப்படின்னு சொல்றார். ஸோ கிருஷ்ணர் இப்படிப்பட்ட சமபுத்தியோட எப்படி இருக்காரா, தன்னுடைய பக்தர்கள்கிட்ட தன்னை வந்து ஒருவன் எதிரி நினைச்சா கூட என்ன பண்றான், அவனையும் பார்த்துக்கூடிய அந்த உயர்ந்த புத்தி இருக்கிறனால அவனுக்கு பேர் என்ன சொல்றாரு, சமாத்மா அப்படின்னு பேர் கொடுத்திருக்காரு.